என்ன எல்லாரும் ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க எல்லாரும்?
பிடிக்க மீன் பிடிக்க
கம்மாயில் விட மாட்டாங்க.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து மீன்பிடி திருவிழா. இங்கே பாருங்க, கம்மாயில் வந்து மீன்பிடி திருவிழா, அதுக்காக தான் வந்திருக்கோம். பாருங்க,
ஓட்டத்தை பாருங்க இங்க.
அனைத்து கிராம மக்களுமே வந்து இந்த மாதிரி மீன்பிடி திருவிழாவுக்கு வந்து வருவாங்க. மீன்பிடி திருவிழாவுக்கு வந்து இதுக்கு பேர் வந்து கம்மா அழியுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாருங்க பாருங்க, மீனை அரிச்சிட்டு வந்து அந்த மீனை வந்து கொட்டுறாதுல. இது வந்து இதுக்கு பேர் வந்து ஊத்தா குத்துறது. அது பாருங்க, தம்பி வந்து ஊத்தா குத்திக்கிட்டு இருக்காப்புல. இதுக்கு பேர் வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி அந்த குத்துறா பத்திலா, இதுக்கு பேர் வந்து ஊத்தா குத்துறது அப்படின்ட்டு. இந்த ஊத்தா குத்துறது வந்து உள்ளே வந்து மீன் வந்து மாட்டுனுச்சுன்னா அப்படியே எடுத்துருவாங்க.
இது வந்து சிலேபி மீன், வில்லேஜ் ஹெல்த் ஃபுட்டு. இன்னைக்கு அண்ணன் சமைக்க போகிறாப்புல. நாங்கள் தான் மீன் பிடிச்சி கொடுத்தோம். பாருங்கண்ணே,
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஓகே, ரெண்டு ரெண்டு.
ஷேர் பண்ணுங்க.